சக்தி. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டம் அம்மலூர் தெற்கு தெருவை சார்ந்த சுரேஷ் சத்யா தம்பதிகள் திருமணமாகி 12 ஆண்டு காலம் ஆகுது. நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 மாதம் கும்பப்படையில் பிரசாதம் வேண்டி வாங்கி சாப்பிட்ருக்காங்க. வேண்டி வாங்கி சாப்பிட்டு அதே மாதம் கருவும் தங்கியிருக்கு. கரு தங்கன அந்த கரு நிலையானதாக இல்லாமல் மீண்டும் கலைஞ்சிருக்கு. மீண்டும் நம்ம அம்மாவை நம்பிக்கையோடு தேடி வந்து மீண்டும் கருவை தக்க வச்சு அழகான ஆண் வாரிசு அம்மா ஈடெடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ஆண் வாரிசோட வந்து அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம், அம்மனுக்கு மாலை, பச்சை பயிர் காணிக்க வழங்கிட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. 12 ஆண்டு காலமாக அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அவங்க வாழ்க்கையில ஈடேற்றிய ஒவ்வொரு போராட்டத்திற்கும் நம்ம சேலத்து மகமாயி மனமிறங்கி மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். முதல்ல நம்ம கோயில் எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்?
யூடியூப்பில் பார்த்தேன்.
யூடியூப்பை பார்த்துட்டு நம்பிக்கையோட வந்தீங்க. வந்து அதே மாதமே அவங்களுக்கு 3 மாதம் சாப்பிட்ருக்கீங்க. 3ஆம் மாதம் கரு தங்க வச்சிருக்காங்க. தக்க வச்சு அது நிலையானதாக இல்லை. மீண்டும் அம்மா கருவை தக்க வச்சு உங்களுக்கு உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை அது ஆண் வாரிசாக கொடுத்துருக்காங்க. அடுத்த கருவை நிலையாக தக்க வச்சு உங்களுக்கு அம்மா வந்து மகளாக பிறப்பாங்க. நான் அம்மா கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேரும் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி பராசக்தி.